நல்லூர் சந்தியில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய்ப்பாதுகாவலர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் வழக்கு தொடர்பிலே சாட்சியம் அளிப்பதற்கு நீதிபதி இளஞ்செழியன் யாழ் மேல் நீதிமன்றத்துக்கு வருகை தந்துள்ளார். அதிரடிப்படையின் விசேட பாதுகாப்புடன் யாழ் மேல் நீதிமன்றத்துக்கு அவர் வருகை தந்துள்ளார். நல்லூர் சந்தியிலே நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய்ப்பாதுகாவலர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் வழக்கு தொடர்பிலே சாட்சியம் அளிப்பதற்கு நீதிபதி இளஞ்செழியனுக்கு யாழ் மேல் நீதிமன்றத்தினால் அழைப்பு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய இன்று புதன்கிழமை நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்க முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் கடந்த 22/7/2017 அன்று நல்லூர் சந்தியிலே நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய் பாதுகாவலர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஏன் குரல் தெரியலடா.
வந்துட்டேன். ஆ?